அதாவது அல்லாஹு தாலா அவன் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு அவனை தொடர்ந்து சோதித்து கொண்டே இருப்பான் அந்த இடத்தை அவனுக்கு கொடுக்கும் வரைக்கும் அந்த இடத்தை அவனுக்கு கொடுக்கும் வரைக்கும் அவன் வெறுக்கக்கூடிய ஒரு காரியத்தை கொண்டு அவனை தொடர்ந்து சோதித்துக் கொண்டே இருப்பான் உல்லாஹு எபுத் அலி பிமா யக்ரஹ அவன் வெறுக்கக்கூடிய ஒரு சோதனை அல்லாஹால அவனுக்கு தொடர்ந்து கொடுப்பான் எதற்காக என்று சொன்னால் அந்த சோதனையின் ஊடாகவாவது அவன் என்ன செய்யும் ஏனென்றால் நன்மை நம்ம தேடி பெறுவது சோதனை நம்மளை நாடி வருவது நன்மை என்பது நம்ம தேடி பெறக்கூடிய ஒரு விஷயம் சோதனை நம்மகிட்டயே இருக்கும் அதனால் அதுலேருந்து வெளியே போக இல்லாமல் இருக்கும் அவன் அதில் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன பொறுமை அதுல பொறுத்து கொள்றது அல்லாட்ட கூலி எதிர்பார்க்கிறது அதுல அங்கலாய்க்காமல் இருப்பது அதுல முறைப்படாமல் இருப்பது இப்படி இருப்பதன் ஊடாக அந்த வெறுக்கக்கூடிய சோதனையின் ஊடாக அல்லாஹ் என்ன செய்யறான்டா அவனது பொறுமையின் காரணமாக அவனோட பிரார்த்தனையின் காரணமாக இறைவன் மீது அவன் ஆசை வைப்பதன் காரணமாக அந்த சோதனை அவன் முறையாக கையாள்வதன் காரணமாக அந்த அமல அல்லாஹால என்ன செஞ்சிருவான் அவருக்கு கொண்டு போய் அந்த இடத்தை அல்லாஹுத்தாலா அவருக்கு சேர்த்து விடுவான் இல்லம் சொல்றான் அப்போ ஒரு தொடர் சோதனைக்கான காரணத்தை வஸல்லம் விளங்கப்படுத்துறாங்க அந்த மாதிரி அந்த மனிதன் சோதிக்கப்படுற நேரத்தில் அந்த இடம் அவனுக்கு கிடைத்து விடுகிறது என்ன காரணம் அப்படி என்று சொன்னால் அல்லாஹு அவர்களை பார்த்து சொல்கிறான் அழகான பொறுமையாக பொறுப்பீராக அப்படின்னு சொல்லி இந்த குர்ஆன்ல அழகான என்று வரக்கூடிய இந்த பொறுமை போன்ற வர்ணனை எல்லாமே சபருன் பிலா ஷக்வா அதாவது முறைப்பாடற்ற பொறுமை முறைப்பாடு அற்ற பொறுமை இன்னொரு போய் இப்படி நடக்குது இப்படி நடக்குது என்ன செய்ய என்னால் எதுவும் முடியலை இருந்தாலும் பொறுத்து என்று முறைப்பாடுகள் செய்யாமல் அது வாழ்க்கையில ஒரு அங்கமாக ஏற்றுக்கொண்டு அப்படித்தான் நான் வாழ்கிறேன் சில மனிதர்களை நாம் பார்ப்போம் நமக்கு நமக்கு கிடைத்த சந்தோஷங்கள் மகிழ்ச்சியில் அரைவாசி கூட அவருக்கு கிடைச்சிருக்காது பெரும் சோதனைக்குள்ள இருக்கக்கூடியவராக நம்ம பார்ப்போம் ஆனால் அவருடைய முகத்தில் உள்ள மகிழ்ச்சியும் அவர் அதை அங்கீகரித்துக் கொண்ட முறையும் அவர் அதை ஏற்றுக்கொண்ட முறையும் எடுத்து அதுக்கு அளவில் அவர் அதை என்ன செய்திருப்பார் அற்ற பொறுமை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே யகுப் அலை இஸ்லாம் தன் குழந்தை யூசுப் அலை இஸ்லாம் அவர்கள் காணாமல் போனதின் காரணமாக அழுது கொண்டே இருக்கிறார் பல வருடங்கள் தசாப்தங்கள் என்ன செய்கிறார் அழுது குருடராக மாறுகிறார் அப்ப அந்த நேரத்தில் அந்த பிள்ளைகள் சொன்ன நேரத்தில் நீங்க இப்படியே யூசுஃபை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறீர் அழிந்து போகின்ற வரைக்கும் இப்படித்தான் என்ன செய்வீங்க இருப்பீர்கள் என்று சொன்ன பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா என்னமா ஹவுசினி இல் அல்லாஹ் எனது வேதனையும் எனது உள்ள கிடக்கைகளையும் நான் அல்லாஹ் என்ன செய்கிறேன் நான் முறைப்படுகிறேன் அதாவது உங்கள்கிட்ட நான் என்ன செய்யல நான் முறைப்படவில்லை அதனாலதான் அவர் ஆரம்பத்திலே என்ன சொல்றாருன்னா சபருன் ஜமீன் அல்லாஹுல் முஸ்தான் அதாவது பொறுமையே என்னது அல்ல முஸ்தானு முஸ்தா அனு அலாமா தசிபுன் அழகான பொறுமையாக நான் பொறுத்துக் கொள்கிறேன் நீங்கள் வர்ணிப்பதை வர்ணிப்பதற்கு போதுமானவன் என்ற வார்த்தை என்ன செய்கிறார் சொல்கிறார் எனவே அன்புள்ள சகோதரர்களை மூன்றாவது கட்டமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் எங்களுக்கு ஒரு சோதனை ஒன்றை அல்லாஹூ தாலா நிரந்தரமாக ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னார் அதை நம்ம அடையாளம் கண்டனும் அதை நம்ம என்ன செஞ்சிடணும் நான் ஒரு இந்த நிரந்தர சோதனையில இருந்து கொண்டிருக்கிறேன் எனக்கு இது ஒரு சோதனை தான் எனக்கு கஷ்டத்துல விளங்கிடும் நான் இது ஒரு பெரிய ஒரு நாம் ஒரு அங்கவீனமாக இருக்கலாம் நான் ஒரு பேச முடியாதவனாக இருக்கலாம் எனக்கு பல கஷ்டங்கள் என்ன செய்யலாம் பொருளாதார ரீதியாக நான் எதை தொட்டாலும் நஷ்டப்படுகின்ற அமைப்பிலேயே அல்லாவுத்தால செய்திருக்கலாம் வைத்திருக்கலாம் இப்படி போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தை அங்கலாய்ப்பதை விட அதிலிருந்து நம்ம அல்லாட்ட துவா கேட்கலாம் அதே நேரம் அங்கலாய்ப்பதை விட அதை ஒரு பொறுமையாக அல்லா எனக்கு வழங்குவ அந்தஸ்தை வழங்குவதற்கான கண் தந்த சந்தர்ப்பம் என்ன நம்ம வைங்களேன் அது ஒரு மிகப்பெரிய ஆணும் சுபானல்லா பாருங்க ஒரு உதாரணத்தை மூசா அல இஸ்லாம் மூசா அல இஸ்லாத்த அல்லாஹ் தால நபியாக என்ன செய்கிறான் தேர்ந்தெடுக்கிறான் அந்த மூசா அலை இஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்படுகிற நேரத்தில் மூசால இஸ்னு அல்லாஹிட்ட கேட்ட பிரார்த்தனை என்ன என்னோடு ஹாருணை துணையாக என்ன செய்யா அல்லாஹ் அனுப்பு உ அஃப்சஹுமினி அலிசா அனு என்னை விட அவர் தெளிவாக பேசுவார் என்னை விட அவர் தெளிவாக பேசுவார் அவர் சொல்லு மூசா அலஸ்லாம் இன்னொரு குரான் வசன நான் பார்க்குறோம் ஓலா எந்த லுக்கும் நாக்கு என்ன செய்யாது சரியாக பேச வராது அதனால ஹாரூனை என்னோடு என்ன அனுப்பி விடியா இப்போ அல்லாஹு தாலா ஒரு நபியை செலக்ட் பண்றான் பிரச்சாரத்துக்கு அல்லாஹு தாலா தேர்ந்தெடுக்கிறான் அவருக்கு ஒழுங்கா பேச்சு வராது பேச்சாளர்கள் தான் பிரச்சாரகர் என்று அர்த்தம் இல்லை பேச்சாளர்கள் தான் பிரச்சாரகர் என்று அர்த்தம் அல்ல அல்லாஹு மூசா அலி நபியாக அந்த தேர்ந்தெடுக்கிற நேரத்தில் அவர் பேசக்கூடியவர் அல்ல தெளிவாக சொல்லக்கூடியவர் அல்ல தெளிவாக மற்றவர்களோடு வாதிக்கக்கூடியவர் அல்ல அப்போ மூசாலஸ்லாம் கேட்ட பிரார்த்தனை எப்படி என்ன யா அல்லா என்ன அதாவது ரப்பி ஷாஹ்லி சதுரி ஒயசிர்லி அம்ரி வஹ்லுல் உக்குதத்த மில்லி சாணி எஃப் கஹூ கவுலி என்ன நாக்கில இருக்கக்கூடிய அந்த முடிச்சை நீ அவிழ்த்து விடு அப்படி என்று சொல்லி என்ன செய்யறாரு துவா கேட்கிறார் ஆனால் இந்த எந்த துவாவிலும் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையை நீக்குமாறு மூசாரஸ்லாம் என்ன செய்யலை துவா கேட்கவில்லை நான் பேசுகிற நேரத்தில் அவர் அடுத்த தரப்பு விளங்கக்கூடிய அமைப்பில் எனது நாக்கில் இருந்து முடிச்சு என்ன செய்து விடு அவிழ்த்து விடு என்று கேட்டார் துணையாக எனக்கு என்ன ஹாருனை அனுப்பு என்று கேட்டார்கள் இந்த இடத்துல மூசா அலி இஸ்லாம் நான் அல்லாவுடைய நபியாக இருக்கிறேன் ஒரு பிரச்சாரத்துக்கு அனுப்பப்பட போகிறேன் உலகத்திலேயே மிகப்பெரிய அநியாய காரணம் எதிர்கொள்ள போகிறேன் என்கின்ற நேரத்தில் இதை நினைத்து அவர் என்ன செய்யவில்லை சங்கடப்படவில்லை தனக்கு துணையாக வேண்டும் என்று நினைத்தாரே தவிர சங்கடப்படவில்லை என்பதை பார்க்கிறோம் ஒரு நபியால் இதை அங்கீகரிக்க முடியும் அல்லாவிடத்தில் அவர் நினைத்திருந்தால் ஹார் என்னோட அனுப்பு என்று சொல்லாமல் மூசா இஸ்லாம் என்ன செய்திருக்கலாம் முழுமையாக அந்த வசாகத்தை அந்த தெளிவை எனக்கு தாண்டி என்ன செய்திருக்கலாம் மூசா அலசலாம் பிரார்த்தித்திருக்கலாம் பிரார்த்திக்கவில்லை அன்புள்ள சகோதரர்களே இது ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை ஒரு நம்ம நம்ம சிந்தனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய படிப்பினை நிரந்தர சில சோதனைகளை அல்லாஹுட புல் ஆலமின் மனிதனுக்கு இப்படி அமைத்து விடுகின்ற பொழுது மனிதன் அதை பொறுமைசாலியாக இருந்து மற்றவர்களிடத்தில் முறைப்படாத அமைப்பில் அதை கையாள்வதில் மிக முக்கியமாக இருக்க வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே ஐயுபலேஸ்வரம் நம்ம வரலாற்றில் எவ்வளவோ படிக்கிறோம் அவருக்கு ஏற்பட்ட ஒரு நோய் நமக்கு ஏற்படுவதை விட்டு அது ஒரு நாள் ரெண்டு நாள் நிலைப்பதை கூட நாங்கள் விரும்ப மாட்டோம் மற்றவர்கள் எல்லாம் பகைத்து இறுதியாக மனைவி மாத்திரம் இருந்து மனைவி கூட சஞ்சலப்படக்கூடிய இடத்த அளவுக்கு உடைய நோய் என்ன செஞ்சுட்டு பல வருடங்களாக அவரிடத்துல இருந்ததை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் ஐயூப் அல இஸ்லாம் குரான்ல நீங்க பார்க்கலாம் அவர்கள் கேட்ட நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் அவர்கள் பல நாட்களாக நீண்ட நாட்களாக கேட்டார்கள் என்று நாம் என்ன செய்து விடக்கூடாது எல்லா விஷயங்களையும் புரிந்துவிடக் கூடாது சில பிரார்த்தனைகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பொறுமையாக இருந்து கேட்டவைகள் சில ஐயூப் இஸ்லாத்துடைய பிரார்த்தனை எல்லாம் மிக நீண்ட காலம் பொறுமையாக இருந்து இறுதியாக கேட்டதுதான் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தவைகள் அல்ல அவர் பொறுமையாக இருந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மனிதனால் என்ன அதை தாங்க முடியாத ஒரு இடத்துக்கு ஆற நேரத்தில் அவர் பிரார்த்தனையாக என்ன செய்கிறார் கேட்டு விடுகிறார் அல்லாஹ் உடனே என்ன செய்கிறார் அதை கபூல் செய்கிறார் ஜக்கரியா அலை வயதாகும் வரைக்கும் தன் குழந்தை பத்தி என்ன செய்யல பிரார்த்தனை செய்யவில்லை வயதாகிய பின்னால் குழந்தை வேண்டும் என்கின்ற உணர்வுக்கு அவர் என்ன செய்கிறார் தள்ளப்படுகிறார் அப்ப பிரார்த்தனை செய்கிறார் தாலா என்ன கொடுக்கிறான் இந்த மாதிரியான அம்சங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம படிப்பினை பெற வேண்டும் அல்லாஹ் அவனது சுண்ணத்தை அவனது நிர்வாகத்தை எண்ணில் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறான் எனக்கு என்ன அருள் செய்து கொண்டிருக்கிறான் நிறைய பேர் அல்லாஹ் எனக்கு என்ன மரியாதை தந்திருக்கிறான் என்ற சிந்தனையிலேயே இல்லாமல் இருக்கிறோம் நினைத்த மாத்திரத்தில் அல்லாவுடைய வார்த்தையை என்ன செஞ்சிருவோம் பேசிடுவோம் அல்லாஹுடைய வார்த்தை உண்மையிலேயே அல்லாஹாலா உங்கள் வார்த்தையை மதிக்கிறான் உங்கள் வார்த்தைக்கு கண்ணியம் தருகிறான் உங்கள் வார்த்தையை அல்லாஹாலா கபூர் செய்கிறான்னு புரிஞ்சிருந்தோம்னா அல்லா என்ற வார்த்தையை நம்ம அதாவது சகட்டு மேனிக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோம் எல்லா பிரச்சனைகளும் யூஸ் பண்ண மாட்டோம் காரணம் அல்லாஹ் என்னைய மதிக்கிறான் நான் சொன்ன அல்லா உத்தாலா என்ன செஞ்சிருவா கபூல் செஞ்சிருவானோ என்கின்ற ஒரு ஒரு நல்ல ஒரு விளக்கமும் அறிவும் உச்சமும் இருந்தால் அல்லாவை நம்ம என்ன செய்வோம் கண்ணியமான முறையில் கையாள்வோம் ஏனென்றால் சில மனிதர்கள் இருக்கிறார்கள் சொல்றாங்க என்ன அல்லாஹ் இல்ல அபர் அல்லாவின் மீது ஆணையாக இப்படி நடந்தே தீரும் என்று அவர் சத்தியம் பண்ணினா அல்லா என்ன செஞ்சிருவாங்க அந்த சத்தியத்தை நிறைவேற்றுகின்ற அமைப்பில் அதை கபூல் செய்து விடுவார் அப்ப ஒரு நல்ல ஒரு மனிதர் பிரார்த்திக்கின்ற பொழுது யோசிப்பார் இந்த சோதனையை மற்றவர்களிடத்தில் முறைப்படுகின்ற பொழுது யோசிப்பார் ஒரு சோதனை ஏற்படுகின்ற பொழுது அதை யோசிப்பார் இந்த மனோநிலை நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும் வர வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே இது போன்ற நிலை இல்லாது விட்டால் இந்த மாதிரியான நிரந்தர சோதனைகளை அதாவது எப்படியெல்லாம் இது ஏற்படும் இவைகளை எப்படியெல்லாம் நாம் தள்ளி போக வேண்டும் என்கின்ற நிலை மாத்திரம் இல்லாது விட்டால் வாழ்க்கையில் நமக்கு அமைந்த அந்த சோதனையே சிலபொழுது பொழுது நமக்கு நரகத்துக்கு என்ன செய்துவிடும் காரணமாக அமைந்துவிடும் அல்லாஹு தாலா நமக்கு அந்தஸ்துக்காக அதை தந்திருப்பான் நம்ம அதுல பொறுமை காத்து சொர்க்கம் போவதற்காக நம்ம என்ன செஞ்சு தந்திருப்பான் நம்ம அதை புறக்கணிக்கிற நேரத்தில் அதை வேண்டாம் என்று சொல்கிற நேரத்தில் அதுல வந்து நம்ம நேரத்தில் வெளியே வரணும் என்று நினைக்கிற நேரத்தில் அல்லது அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிற நேரத்தில் அல்லாஹு அப்புல்லாலமீனுக்கு ஒரு வினாடி போதுமானது அதை உங்களை விட்டு நீக்கி விடுவதற்கு அதுக்கு பின்னால நீங்க இதுவரைக்கும் கஷ்டப்படாத ஒரு நிலைக்கு அல்லாஹாலா உங்களை மாற்றி விடுவோம் அது போல மாற்றி விடுவான் அவ்வளவு பெரிய சந்தோஷங்களே எல்லாம் என்ன செய்து விடுவார் தந்து விடுவார் ஆனால் நம்ம சோதனை போனோமே என்று சந்தோஷத்தில் அறிவோம் அவருடைய அருள் போனது என்ற விளக்கத்தில் நம்ம என்ன செய்ய மாட்டோம் இருக்க மாட்டோம் அல்லாவுடைய அருள் தான் என்னை விட்டு என்ன செய்தது போனது என்ற விளக்கத்தில் நாம் இருக்க மாட்டோம் எனவே அன்புள்ள சகோதரிகளே இது மிக முக்கியமான ஒரு பகுதி அடிப்படை இதுல தொடர்பான விஷயங்கள் என்று நிறையவே உண்டு சம்பவங்கள் நம்ம அதாவது மிக முத்தாய்ப்பாக சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கையில யார் யாருக்கெல்லாம் நிரந்தரமான கஷ்டங்கள் என்று அமைந்து விட்டதோ இது நீங்குமா என்ற கேள்வியோடு அமைந்து விட்டதோ அவைகளெல்லாம் சில பொழுது எம்மை அல்லாஹு மன்னிப்பதற்காகவும் அவனது அந்தஸ்தை கொண்டு வந்து எங்களுக்கு சேர்ப்பதற்காகவும் அல்லாஹ் வழங்கிய மிக முக்கியமான ஒரு அருளாக என செய்யலாம் இருக்கலாம் அதில் பொறுமை காப்பதும் முறைப்படாமல் இருப்பதும் அதை கண்ணியமாக அங்கீகரித்துக் கொள்வதும் அல்லாஹு ரபுல்லின் எங்களுக்கு தரஜாக்களை உயர்த்துவதற்கு காரணமாக அமையும் என்ற புரிதல் உள்ள வாழ்க்கை அல்லாஹு ரபுல்லும் எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பான

அந்த சாப்பிட்டதை ரசூலுல்லாஹி செல்லல்லா உலவசல்லம் மரண வேதனையின் பொழுது சொல்லி காட்டுகிறார் மூணு வருடங்கள் ஆகிவிட்டன மூணு வருடங்கள் தாங்கி அதாவது கடந்து விட்டன அப்பொழுது ரசூல் சலல்லா உலவில் செல்லம்னு சொல்கிறார் வலா அஜாலு அஜிது அலமை தாமல் அதி அகல் தோஃபி ஹைபர் ஹைபர்ல நான் சாப்பிட்ட சாப்பாட்டுடைய வழியை இன்னும் உணர்கிறேன் நான் ரசூல் சலல்லா உலக செல்லம் அப்போ மூணு வருடங்கள் தாண்டிகிட்டு மூணு வருடங்களாக அந்த வழியை நான் இன்னும் என்ன செய்கிறேன் உணர்கிறேன் என்று ரசூ செலல்லா உலகம் சொல்றாங்க அனசில்லாங்க சொல்றாங்க ரசூல்லாங்க பேசுகின்ற பொழுது தொண்டையிலே அந்த அடையாளம் எனக்கு விளங்கும் அந்த வழியுடைய அடையாளம் எனக்கு என்ன செய்யும் விளங்கும் அது சிவந்து போயிருக்கக்கூடிய அந்த உள்நாக்கு இருக்கிறதே அது சிவந்து அது கட்டி போயிருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை நான் கண்டிருக்கிறேன் என்று அனசல் இல்லாம சொல்றாங்க மூணு வருடங்களாக ரசூல் சலாஹாசல் இப்படி இருந்து மரணித்ததனால் அவரது மரணம் சாதாரண மரணமா ஷஹாதத்துடைய மரணமா என்று வரலாற்று ஆசிரியர் என்ன செய்வாங்க அதில் கருத்து மரம் நபியவர்கள் ஷஹீதாகத்தான் என்ன செய்வார்கள் மரணித்தார்கள் என்று சொல்லக்கூடிய அறிஞர்களும் என்ன செய்கிறாங்க இருக்கிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே இந்த ஒரு பாருங்க பகுதி அதாவது எமக்கு சோதனை என்பது பிறந்த பொழுதும் அமைந்து விடலாம் இடையிலும் அமைந்து விடலாம் ஆனா நபியோர்களுக்கு மரணிக்கின்ற வரைக்கும் என்ன செய்யறது நிரந்தரமாக மூணு வருட காலங்கள் அது அமைந்து இருக்கிறது ரசூல் சனல்லாவோட சில முறை மவுத்தாகிற நேரத்தில் அது என்ன செய்யறாங்க அதை சொல்றாங்க சொல்லிட்டு சொல்றாங்க இப்பொழுது இரத்த குழாய் வெடிக்கிற நேரம் என்றார் ரசூலால் நான் அதனால தான் மௌத் ஆகறேன்ன்றாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஹாதா அவானு இன் கிதா Abu அந்த இரத்த நாளங்கள்ல உண்டு வெடிக்க கூடிய உயிர் நாளம்னு சொல்லுவாங்களே அது வெடிக்க கூடிய நேரத்திலே நான் என்ன செய்கிறேன் இருக்கிறேன் என்று ரசூலுல்லாய் சல்லாஹ் அலுவலம் என்ன செய்தார்கள் சொன்னார்கள் என்பது பார்க்க அல்லாவுடைய தூதர் அல்லாவுக்கு மிகவும் விருப்பமானவர் அல்லாவுக்கு மிகவும் நெருக்கமானவர் அவருடைய பிரார்த்தனை உடனே கபூலாகும் என்று இருந்தும் ரசூலுல்லாய் சல்லாஹ் அந்த சோதனைய அணுகிய முறை அது எவ்வளவு பெரிய ஒரு இடம் எவ்வளவு பெரிய ஒரு வழி இன்னும் சொல்ல போனால் எமது பொறுப்புக்களை எல்லாவற்றையும் விட ஒரு உச்சகட்ட பொறுப்புல ரசூலாங்க இருக்கிறாங்க உச்சகட்ட பொறுப்புல இருக்கிறார்கள் பொறுப்பு என்று எடுத்துக்கொண்டால் நபியவர்கள் அவர்கள் நமது பார்வையில மரணிக்கவே கூடாது என்று சொல்லக்கூடிய அமைப்பிலான பொறுப்புக்கு நபி அவர்களுக்கு என்ன அங்கே ஒரு தலைமைத்துவம் இருக்கிறது தலைமைத்துவத்துடைய தேவை இருந்து கொண்டிருக்கிறது இருந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இறைவனது அந்த சோதனையை அணுகிய முறையும் சொன்ன வார்த்தை இதுதான் ஹுஸ்னுத் தன் அல்லாஹர ஆலமீனை பற்றிய நல்லெண்ணத்தோடு ஒரு அடியான் வாழக்கூடிய முறை என்பது அர்த்தம் அன்புள்ள சகோதரர்களை நபித்தோழர்களிலேயே பலர் என்ன செய்தார்கள் இது போன்ற சோதனை காளாக்கப்பட்டிருந்தார்கள் நாமெல்லாம் தெரிந்து செய்தி ஒரு பெண்மணி ரசூல் சல்லா உலை வந்து முறை பெறாங்களே அல்லாவின் தூதரே இன்னி உஸ்ரா எனக்கு வந்து ஃபிட் என்ன அதாவது நான் வந்து உடலால் என்ன செய்கிறேன் அதை மட்டுப்படுத்தப்படுகிறேன் கட்டுப்படுத்தப்படுகிறேன் அப்படின்னு என்ன செய்ய சொல்றாங்க சொன்ன பொழுது அல்லாஹாலா உங்களுக்கு என்ன செய்யலாம் குணத்தை தரலாம் சித்தி சபர்த்தி வழக்கில் ஜென்னா நீங்க விரும்பினா இந்த சோதனையில பொறுமையா இருங்க உங்களுக்கு சொர்க்கம் உண்டு நிரந்தர சோதனை அமைந்தவனுக்குரிய பஷாரத்தா இல்லையாது உனக்கு நீங்க விரும்பினா பொறுமையாக இருங்கள் உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு என்று சொல்றாங்க அந்த பெண்மணிக்கு சுவர்க்கம் வாக்காக சொல்லப்படுகிறது அது போன்ற சோதனையில் உள்ளவர்களுக்கு சொர்க்கத்தை ஆசை வைப்பதற்கான ஒரு வழிகாட்டல் என்ன செய்கிறது சொல்லப்படுகிறது அப்ப சொல்லப்பட்ட பொழுது அந்த பெண்மணி என்ன செய்கிறான்னு சொன்னா பல் அஸ்மீர் நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன் எனது ஆடைகள் விலகுகின்றன அந்த ஆடைகள் விலகாமல் இருக்க அது நான் அதாவது அப்படி விழுகிற நேரத்தில் ஆடைகளெலாம் என்ன செஞ்சிருது அதாவது விலகி விடுகிறது அதற்காக துவா செய்யுறாங்க ரசூல் உல்லாய் சரல்லாவுல செலம் அதற்காக துவா கேட்டாங்க பார்க்கிறோம் வாய்க்கி பிரதி அல்லாஹுன் அவர்கள் வாய்க்கி பிரதி அல்லாஹுன் அவர்கள் தொழுநோயாளி ரசூர் செல்லாரு செல்லம் சொல்கிறாங்க ஃபிரமினல் மஜி தூமி ஃபிரார கமினல் அசத் சிங்கத்திலிருந்து வெறுண்டோடுவதை போல தொழுநோளிகள் கண்டா நீங்கள் என்ன செஞ்சிருங்க வெருண்டு ஓடிவிடுங்க அதை கிட்ட நிற்காதீங்க அது உங்களுக்கு பாதிக்காத அமைப்பில் நடந்து கொள்ளுங்கிற சூர்லாசலம் அதே நேரம் அந்த தொழுநோயை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் தொற்று நோயாக இருக்காது கால காலத்துக்கு அவரோடு இருந்து பழகி அவருக்கு சேவை செஞ்சு மிச்சம் காலம் போற டைம்ல அடுத்து அவருக்கு என்ன செய்யலாம் அது தொற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு அந்த மொழிக்கை பிரதி அல்லாஹ் அவர்கள் முரதியல்லாஹன் அவர்களுடைய இருக்கிற நேரத்தில் சில பொருளாதார நிர்வாகத்துக்கு பொறுப்பாக இருந்தார்கள் இந்த மொஐக்கி பிரதி அல்லாஹ் அவர்கள் சுஜூத் நம்ம இருக்கிற நேரத்தில் அதாவது மண்ணோ எதுவோ விட்டால் அதை நீங்கள் தடவ வேண்டாம் என்று சொல்லக்கூடிய செய்தி அறிவிக்கின்றவர் அப்படியே நீங்கள் செய்வதாக இருந்தாலும் ஒரு முறை என்ன செய்ய செய்து கொள்ளுங்கள் என்ற செய்தி அறிவிக்கக்கூடிய நபித்தோடர் முஸ்லீமிலே வரக்கூடிய செய்தி இது அன்புள்ள சகோதரர்களே ரத்தியல்லாவும் அவர்கள் அந்த அவருடைய வரலாற்றை நீங்க எடுத்து படிச்சீங்கன்னு சொன்னால் இந்த நோயை பற்றி ஒரு முறையேனும் முறைப்பட்டதாக என்ன செய்த உமர் ரேலாவர்களையோ நபி தோழர்கள்டையோ அல்லது தான் நடத்தப்படுகின்ற முறைகள் பற்றியோ ஒரு முறையேன்னு முறைப்பட்டதாக ஒரு செய்தி என்ன நம்ம காண முடியாது இந்த பெண்ணுடைய செய்தி வருகிறேன் ரசூல்லாங்க பொறுமையன்று வழிகாட்டினாங்களே இது மாதிரியேனும் ஒரு முறையாவது என்ன ரசூல்லாங்களோட இருந்தும் அவ்வளவு நெருக்கமானவராக இருந்தும் அப்படி ஒரு முறைப்பட்டதாக ஒரு செய்தியை நம்ம என்ன செய்ய முடியாது காண முடியாது அன்புள்ள சகோதரர்களை இம்ரானிபின் ஹுசைன் அவர்கள் அவர் மூலவியாதியால் என்ன செய்தார் பாதிக்கப்பட்டிருந்தார் ஏழு வருடங்களுக்கு மேலாக அது அவர் பல வருடங்களுக்கு மேலாக அவர் என்ன செய்தது அது தொடர்ந்து இருந்தது பவாசிர் அவருக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது சஹி முஸ்லீமிலே வரக்கூடிய செய்தி இம்ரானிபின் ஹுசைன் ரயில் மிக முக்கியமான நபித்தோடர்கள ஒருவர் அந்த இம்ரானிபின் ஹுசைன் ரத அல்லா்கள் சொல்லுகிறார்கள் நான் அதில் காத்த பொறுமையை பற்றி அவர் சொல்கிறார் அந்த பொறுமையின் உச்சத்தின் காரணமாக மலக்குமார்களுடைய சலாமை நான் கேட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் சாஹி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி எனக்கு அதற்கான யுசல்ல அலை எனக்கு சலாம் சொல்லப்படும் என்று சொன்னார் நான் போற நேரங்களில் சலாமுடைய ஓசை நான் கேட்டிருக்கிறேன் திடீரென அந்த நோயிலிருந்து நான் என்னை காத்துக்கொள்வதற்காக நான் மருத்துவம் செய்தேன் அதாவது ஒரு நிரந்தரமாக ஒரு இல்லாமல் ஆக்கிக் கொள்வதற்கான ஒரு மருத்துவம் செய்தேன் கொஞ்ச நாள் நான் என்ன செஞ்சேன் அந்த நோயற்ற நிலையில் இருந்தேன் அதனால் அந்த சலாம் ஊசை எனக்கு கேட்கவில்லை என்றார் கொஞ்ச நாட்கள் எனக்கு அந்த ஓசை என்னது கேட்கவில்லை அந்த மருத்துவத்தை நான் விட்ட பொழுது மறுபடியும் என்ன அந்த சலாம் ஊசைகள் எனக்கு கேட்டன என்று இப்ராஹிம் ஹுசைன் ரதுல்ல அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களை சோதனைகளுடைய புரிதல் நபித்தோழர்களுக்கு எப்படி இருந்து பார்க்க சோதனைகளுடைய புரிதல் நபித்தோழர்களுக்கு எவ்வளவு அழகான ஒரு புரிதலாக இருந்தது என்பதற்கு இந்த இம்ரானிபின் ஹுசைன் ரவி அல்லாமனுடைய இந்த செய்தி எங்களுக்கு என்ன செய்கிறது ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது அன்புள்ள சகோதரர்களே இது போன்ற நிலைகள் மனிதனுக்கு எல்லா விஷயங்களிலேயும் வந்துவிடலாம் இது போன்ற பல சம்பவங்களை நாங்கள் படிக்கலாம் இந்த நேரத்திலெல்லாம் அல்லா என்ன எப்படி நிர்வகிக்கிறார் என்ற அந்த நல்ல எண்ணம் என்னத்தில் என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் அமைந்துவிட்ட சோதனைக்காக அங்காள்த்து கொண்டும் முறைப்பட்டுக் கொண்டும் அதை பற்றி யோசித்துக் கொண்டும் அதை பற்றி அவநம்பிக்கைகளை அடுத்தவர்களிடத்திலே வளர்ந்து கொண்டும் நாம் இருக்கக்கூடாது எப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கிறோம் என்றால் அல்லாவுடைய தூதர் செல்லந்தாஹுலி வசல்லம் இன்று முஸ்லிம் சமுதாயத்துக்கு தலைவராக இருந்தால் எவ்வளவு பெரிய நிம்மதி சந்தோஷம் அந்த தலைவர் யுத்த காலத்திலே கொல்லப்பட்டாலும் நம்ம பின் பின்தங்க கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கத்திலே இருந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வுடைய தூதரே தலைவராக இருந்து அவ இம்மாத் அவ் குத்திலன் கலபு துமலா இல்லா ரசூல் முகமது அல்லாவுடைய தூதரே என்று வேறு இல்லை அவர் கொல்லப்பட்டால் அவர் மரணித்து விட்டால் வந்த வழியை நீங்கள் திரும்பி போய்விடுவீர்களா என்று அல்லாஹ் தாலா கேட்கிறார் அப்போ ஊதியுத்தில ரசூல்லாங்க தலைவராக இருந்து அவர் கொல்லப்பட்ட செய்தி பரவிய நேரத்தில் அவநம்பிக்கைக்கு அவங்க உள்ளாகிற நேரத்தில் எப்படி நீங்க அவநம்பிக்கைக்கு உள்ளாக வீர்கள் என்று அல்லமுதல்ல கேட்கிறான் அல்லாவுடைய தூதரே தலைவராக இருந்தால் அதுக்கு பின்னால மற்ற தலைவர்கள் என் மாத்திரம் நினைச்சு பாருங்க அன்புள்ள சகோதரர்களே எனவே அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையூட்டக்கூடிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு நாம் இந்த விஷயங்களில் இருக்க கூடாது இறுதியாக அன்புள்ள சகோதரர் ஜோசி ஒரு கேட்கப்படுகிறது எனக்கு ஒரு வாழ்க்கை துணை அமைந்திருக்கிறார் மனைவியை பற்றி சொல்றாங்க என்ற வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அவர்கள் திருப்தியாக இல்லை எதுலேயும் எனக்கு நல்ல வார்த்தை சொல்வதில்லை நன்றியோடு நடந்து கொள்வதில்லை அடர்ந்தேரி பேசுகிறார் பொறுமையாக என்னால் இருக்கவே முடியவில்லை என்ன செய்ய என்று மாமூல் ஜவுசி கேட்ட கேட்டபொழுது அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா அல்லாஹுதாலா நீ செய்யக்கூடிய பாவங்களை அழிப்பதற்கு ஒரு சோதனையாக அந்த பெண்ணை என்ன செஞ்சுக்கலாம் ஏற்படுத்தி இருக்கலாம் உன் வாழ்க்கையில் என்ன ஏதோ ஒரு பாவம் என்ன செய்து இருக்குது ஒரு கஷ்டம் இருக்குது ஒரு வேதனை இருக்குது அந்த பாவத்துக்கு கல்லாகூத்தாலா உனக்கு தண்டனை எழுதாமல் இருப்ப இப்படி ஒரு நிரந்தர சோதனை உனக்கு என்ன செய்திருக்கலாம் ஏற்படுத்தி இருக்கலாம் இது போன்ற முறைப்பாடுகள் மனைவி இப்படி இருக்கிறார் என்னால கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை அல்லது கணவன் இப்படி இருக்கிறார் முறைப்பட முடியவில்லை என்பவர்கள்லாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் உன் வாழ்க்கையுடைய சோதனையுடைய ஒரு பகுதியாகத்தான் அவர்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று இமாம் இல் ஜோசி அஹமல்லா அவர்கள் என்ன செய்கிறார்கள் ஒரு வழிகாட்டல் சொல்கிறார் வாழ்க்கையில சில விஷயங்களை அங்கீகரித்துக் கொள்வதற்கு எமது பக்கத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார் நமக்கு ஏற்பட்ட சோதனைக்கு நம்ம நூறு வீதம் நன்றாக இருக்கிறோம் என்ற கோணத்தில் என்ன செய்யக்கூடாது அணுகக்கூடாது எனக்குள்ள குறையை மன்னிப்பதற்காக கூட அல்ல என்ன செய்திருக்கிறான் அவர்களுடைய சோதனை எனக்கு ஏற்படுத்தி இருக்கலாம் அவர்களுடைய சோதனையை எனக்கு ஏற்படுத்தி இருக்கலாம் என்ற ஒரு புரிதல் நடக்குமாக இருந்தால் அந்த இடத்துல அவன் என்ன செய்வான் பொறுமையாக அந்த பிரச்சனைகளை கையாள்வதற்குரிய வழியை பார்ப்பான் அன்புள்ள சகோதரர்களே இஸ்லாமிய சமுதாயத்தில் குருடர்களாக இருந்து கந்தறியாதவர்களாக இருந்து வழிகாட்டிய தலைவர்கள் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள் கண் தெரியாதவர்கள் ஆனா சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிருப்பாங்க வழிகாட்டி இருப்பார்கள் இதன் எதன் காரணமாக இவர்களெல்லாம் ஏற்ப இந்த சமுதாயத்திலே முன்னேறி வந்தார்கள் என்று நீங்க இஸ்லாமிய வரலாற்றை அடுத்த வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய வரலாற்றுல அங்கவீனமாக இருந்தாலும் சரி அதுபோல உடல் பலகீனங்களாக இருந்தாலும் சரி சோதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி அவைகளை எத்தையுமே கண்டுகொள்ளாமல் மாற்றுத்திறனாளிகள் என்று முதலாவது பேர் வைப்பதற்கு தகுதியாக இருந்த சமுதாயம் இந்த சமுதாயம் அப்படி எதையுமே கண்டுகொள்ளாமல் அவருடைய திறமைகளை மாற்றம் அடையாளப்படுத்தி கண்டுகொண்ட ஒரு சமுதாயம் தான் முஸ்லீம் சமுதாயம் நம்ம எந்த அறிஞர்களுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் நம்ம பேசக்கூடிய அறிஞர்கள் என்று நம்ம எதையெல்லாம் நினைக்கிறோம் தொண்ணூறு சதவீதமானவர்களில் இது போன்ற பலகீனங்கள் சோதனைகள் இருந்த அறிஞர்களை நம்ம என்ன செய்யலாம் நம்ம பார்க்கலாம் எனவே அன்புள்ள சகோதர்களே அடுத்தவர்களுக்கு மத்தியில் நல்ல செய்திகளை வளர்த்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய சோதனைகள் என்பது உங்களுக்கான ஒரு சொர்க்கத்துக்கான ஒரு வரப்பிரசாதம் என்பதை போன்ற ஒரு உணர்வுகளை அவர்களிடத்திலே ஊட்டி வளர்க்கக்கூடிய மக்களாகவும் எம்மிடத்தில் இருக்கக்கூடிய சோதனைகளில் பொறுமையாகவும் அல்லாஹிடத்திலே பிரார்த்தனை செய்தும் நாம் அல்லாஹு அப்புல்லமின் எமக்கு தந்த ஒரு அந்தஸ்தாகவும் அதை கருதி பொறுமையாக வாழக்கூடிய மக்களாகவும் அல்லாஹு ஆலமின் என்னை உங்களை மாக்கியல் புரிவான